ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவரே, எனக்கு நன்மையானது ஒன்றுமே நடக்கலையே, எனக்கு விரோதமாய் தீமையான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில நன்மைக்கு ஏதுவாக எல்லா காரியங்களையும் அவர் உன்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்த போறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். சகலமும் தேவன் நன்மைக்கு ஏதுவாக உன்னுடைய வாழ்க்கையில நடக்கும்படியான காரியத்தை தேவன் உன்னிடத்திலிருந்து செயல்படுத்த போகிறார். நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நன்மையான காரியத்தை தேவ ஆவியானவர் உன் குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வந்து இந்த நாட்களை நன்மையான காரியத்தை செயல்படுத்த போகிறார். இந்த நாட்களை பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினால் ஆகும் என்று சொன்னவர் ஆவியானவர் உன்னோடு கூட இருந்து உன்னுடைய வாழ்க்கையிலே நன்மையான காரியத்தை செய்து அவரை நீ அன்பு கூறுகிறபடியினாலே அவர் சகலத்தை நன்மைக்கேதுவாக உன்னுடைய வாழ்க்கையிலே, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, உன் தொழிலிலே, இந்த நாட்கள்ல உன் பிரயாசத்திலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து உன்னை நன்மையினால் முடிசூட்ட போகிறார். இந்த நாளிலும் நன்மையின் கிருபை உன்னை தொடரும்படியான காரியத்தை செய்து உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். எதை நினைத்து நீ கலங்க வேண்டாம், எதை நினைத்து நீ திகைக்க வேண்டாம். இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், அது இந்த நாட்களிலே தோன்றும் என்றது போல உன்னுடைய வாழ்க்கையில நன்மைக்கு ஏதுவான காரியங்கள் இந்த நாட்களிலே தோன்ற போகிறது. ஒரு ஆசீர்வாதம் கடந்து வரப்போகிறது. தீமைக்கு ஏதுவானதா அல்ல, நன்மைக்கு ஏதுவான ஆசீர்வாதத்தை தேவன் உன் குடும்பத்திலே கொடுத்து உன் குடும்பத்தை கட்டி அநேகர் மத்தியில பிரகாசிக்க பண்ணி உன்னை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைப்பார். கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா ஆசீர்வதிக்க போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. இந்த நாளிலும் அப்பா உம்மை அன்பு கூறியவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது நிச்சயம் வார்த்தையின்படி இந்த நாட்களை மீண்டும் அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஏசப்பா. இந்த நாள் இவருடைய வாழ்க்கையில எல்லா நன்மைகளினால் இவர்களை திருப்தியாக்கி நன்மையும் கிருபையும் தொடர்படியான காரியத்தை செயல்படுத்த போறதற்காய் நன்றி செலுத்துறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஏசப்பா. பலங்கொண்டு திடமனதா இருந்து காரியத்தை நடத்து என்று சொன்ன வார்த்தையின்படி உடைய பிள்ளைகளை அப்படியே ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.